நாளை வரை மக்கள் நீதிமன்றத்தின் மூலமாக ரூபாய் பத்தொன்பது கோடி மதிப்பிலான வழக்குகள் தீர்வு காணப்பட்டுள்ளது. பயனாளிகளுக்கு ஆணையை வழங்கி முதன்மை நீதிபதி செல்வி பூர்ணிமா பேச்சு. லோக் அதாலத் எனப்படும் மக்கள் நீதிமன்றம் இன்று நாடு முழுவதும் நடைபெறுகின்றது. அதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் முதன்மை நீதிபதி செல்வி பூர்ணிமா தலைமையில் நடைபெற்ற இந்த மக்கள் நீதிமன்றத்தில் நீதிபதிகள் இளவரசன், ரகுமான் வெங்கடேசன் மற்றும் வழக்கறிஞர் வேலவன், அம்பிகா வேலவன், அரசு வழக்கறிஞர்கள், மூத்த வழக்கறிஞர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் முதன்மை நீதிபதி செல்வி ஆர் பூர்ணிமா பயனாளிகளுக்கு ஆணை மற்றும் காசோலைகளை வழங்கி தொடர்ந்து பேசுகையில், சொத்து வழக்குகள், குடும்ப நல வழக்குகள் உள்ளிட்ட அனைத்து சிவில் வழக்குகளும் இந்த நீதிமன்றம் மூலம் தீர்வு காணப்படுகின்றது. வாதி பிரதிவாதிகள் தங்கள் உணர்வுகளை விட்டுக் கொடுத்து இந்த நீதிமன்றத்தின் மூலமாக தீர்வு காண்பதற்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் மக்கள் நீதிமன்றத்தில் தீர்வு காணப்படும் தீர்ப்பு இறுதியானது, மேல்முறையீடு செய்ய முடியாது. கடந்த மூன்று ஆண்டுகளில் சுமார் முப்பதாயிரம் வழக்குகள் இந்த நீதிமன்றம் மூலம் தீர்வு காணப்பட்டு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் தீர்வு தொகைகள் வழங்கப்பட்டுள்ளன. இன்று காலை நிலவரப்படி விழுப்புரத்திற்கு மட்டும் பதிமூன்று புள்ளி தொண்ணூத்தி இரண்டு கோடி மதிப்பில் தீர்வு காணப்பட்டுள்ளது. இதே போன்று கள்ளக்குறிச்சி வழக்கு ஐந்து கோடியே நாலு லட்சம் மதிப்பில் வழக்குகள் தீர்வு காணப்பட்டுள்ளன. மொத்தம் இன்று விழுப்புரம் முதன்மை நீதிமன்றம் மூலம் பத்தொன்பது கோடி மதிப்பிலான தீர்வுகள் காணப்பட்டுள்ளன. தொடர்ந்து பல வழக்குகள் இன்று தீர்வு காணப்படும் என்று தெரிவித்தார்.
மூன்று கோடியே ஐம்பது லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி ஒன்று கேசஸ் இந்த என்டையர் டிஸ்ட்ரிக்டில். கோர்ட்டு டிஸ்போசல் கேஸை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி இருபத்தொம்போது கேஸும் இது வரைக்கும் இன்னும் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகிறது வரைக்கும் முடிவு பெற்றிருக்குது. பதினஞ்சு கோடியே நாற்பத்தைந்து லட்சத்தி எண்பத்தொன்னாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு ரூபாய்க்கான மதிப்புள்ள பணங்கள் செலவு பண்ணியிருக்கு. டோட்டலாக வந்து நாங்கள் eighteen point ninety six crores, அதாவது மொத்த வழக்குகள் ஆயிரத்தி முந்நூற்றி எட்டு வழக்குகள் வந்து எங்களுக்கு முடிவடைஞ்சிருக்கு. அதில் விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் பதிமூணு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு கோடிக்கான வழக்குகளும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஐந்து கோடியே நான்கு லட்சத்தி நான்கு லட்சம் வழக்குகளும் இப்பொழுது வந்து முடிவு பெற்றிருக்கிறது. போன லோக் அதாலத்தில் நாங்கள் மொத்தமாகவே வந்து பதினோரு லட்சம் பதினோரு கோடி இருபத்தொம்போது லட்சத்தி அறுபத்தைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தா மொத்தமே எங்களுடைய டிஸ்போசல் அப்படி தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு காலை பொழுதுலேயே நாங்கள் அதை கடந்து பதினொன்று கோடியே தொண்ணூத்தாறு க்ரோர்ஸ்க்கு எங்களுடைய கேசஸும் வந்து அமௌ அமௌண்ட்டும் அதிகமாயிருச்சு. வழக்குகளுமே வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டு முந்நூற்றி எட்டு வழக்குகள் நாங்கள் முடிச்சிருக்கோம்.
நான் இந்த நீதிமன்றத்திலிருந்து வந்த வந்து இருபத்தி ஒன்று நவம்பர் இருபத்தொன்னுலேருந்து ஜூன் இருபத்தி நாலு வரைக்கும் கோர்ட்டு பெண்டிங் கேசஸ் வந்து இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபது வழக்குகளுக்கு தீர்வு.